பொதுவாகவே நம்ம எல்லாருமே ஒரு காமெடி ஷோ அப்படின்னு சொன்னாலே என்ன நினைப்போம்? கற்பனையை உருவாக்கப்பட்ட கேரக்டர்ஸை வச்சு காமெடி, எமோஷன், ஆக்ஷன்லாம் கலந்து ஒரு கதையை உருவாக்கி டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க, குழந்தைகளை விரும்பி பார்ப்பாங்க. இதுதான் கார்ட்டூன்ஸ் நினைச்சிட்டு இருக்கோம். பட் அதான் இல்லை. ஆனால் இங்கே ஒரு கார்ட்டூன் ஷோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே அசால்ட்டாக நம்மளை ஆச்சரியப்படுத்துற அளவுக்கு எதிர்காலத்தை ப்ரிடிக்ட் பண்ணுறதை வேலையை வச்சிருக்காங்க. இந்த கார்ட்டூன் ஷோல கணிச்ச பல விஷயங்கள் நடந்திருக்கு, நடந்துகிட்டு இருக்கு, நடக்கவும் போகுது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ இருந்த ஜோதிடம், பஞ்சாங்கம் எல்லாம் தெரிஞ்சவங்க வருங்காலத்தில் என்ன நடக்குங்கிறத முன்கூட்டியே ஒரு ஓலைச்சுவடியில் எழுதி வச்சுட்டு போயிருந்தாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி இந்த கார்ட்டூன் ஷோவோட ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபியூச்சரை ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் கமலா ஹாரிஸை அமெரிக்காவோட பிரசிடென்ட் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயே அந்த கார்ட்டூன் ஷோ டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கரெக்டாக அந்த கார்ட்டூன் ஷோ கணிச்சிருக்கு. Smart watch, video call, A I technology, hair style, submarine explosion, ஸ்போர்ட்ஸ்ல இருந்து ஒரு ஜூல இருக்க புலி அதோட மாஸ்டர் தாக்கிருங்கிற வரைக்கும் கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா அந்த கார்ட்டூனை ஸ்கிரிப்ட் எழுதுறவங்க எல்லாம் டைம் டிராவல் பண்ணிருக்கலாம்னு நம்புறாங்க. இப்படி எதிர்காலத்தை கரெக்டாக கணிக்கிற அந்த கார்ட்டூன் ஷோவோட நேம் the simpsons. இது வரைக்கும் simpsons ப்ரிடிக்ட் பண்ணி நடந்த விஷயங்கள், இனி நடக்க இருக்க விஷயங்கள், அவங்க எப்படி அதெல்லாம் கணிக்கிறாங்கன்னு இந்த வீடியோல சுருக்கமா தெளிவா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடுற இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். உங்களோட ஆதரவு தான் நமக்கு தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க சப்போர்ட்டை கொடுங்க. the simpsons இது அமெரிக்கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து இப்போ வரைக்கும் ரன் ஆயிட்டு இருக்க ரொம்பவே ஃபேமஸான ஒரு கார்ட்டூன் ஷோ. மேட் குரோயினிங்கிறவர் தான் இந்த ஷோக்கு முதல் முதல்ல ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காரு. இந்த கார்ட்டூனோட ஸ்டோரி எப்படி இருக்கும்னா, ஒரு அம்மா, அப்பா, அவங்களோட மூணு குழந்தைங்க. அதாவது முதல் பையனும் ரெண்டாவது பொண்ணு எலிமெண்டரி ஸ்கூல் லெவல் ஏஜ்ல இருப்பாங்க. கடைசியா ஒரு கை குழந்தை இருக்கும். இந்த ஃபேமிலி இருக்க டவுனை சுத்தி நடக்கிற விஷயங்களை இந்த கார்ட்டூன் ஷோல காட்டியிருப்பாங்க. கதையில வர அப்பா கேரக்டரோட ஒர்க் பிளேஸ், குழந்தைங்களோட ஸ்கூல், அவங்க நாட்டில் என்னெல்லாம் விஷயங்கள் நடக்குது, அதெல்லாம் நம்ம ரியலான உலகத்தில் நடக்கிற விஷயங்களோட கனெக்ட் பண்ணி எழுதியிருப்பாங்க. இப்போ அவங்க கரெக்டாக கணிச்சு நடந்த விஷயங்களை பார்க்கலாம். கரண்ட் ட்ரெண்டிங்கா இருக்க டாபிக்னா அது அமெரிக்க பிரசிடென்ட் எலெக்ஷன் தான். ஸோ டொனால்ட் ட்ரம்ப்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். அமெரிக்காவோட முன்னாள் பிரசிடென்ட் தான் ட்ரம்ப். டபிள்யூ டபிள்யூ கூட வந்து கேமியோ கொடுத்திருப்பாரு. இவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த நாட்டு கவர்மெண்ட் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. டேட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சம்பவத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு அப்போ சிம்சன்ஸ்ல வெளியான சீசன் ஃபைவோட எபிசோட் ஃபோர்டீன்லயே காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி அமெரிக்காவோட பிரசிடென்ட் எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் அஞ்சாம் தேதி நடக்க போகுது. இது வரைக்குமே நம்ம எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருந்தோம், ட்ரம்ப் வெர்சஸ் ஜோ பைடன் தான் போட்டி இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஏன்னா பைடன் தான் கரண்ட்ல பிரசிடென்டா இருக்காரு. ஆனா இப்ப திடீர்னு பிரசிடென்ட் கேண்டிடேட் பைடன் கிடையாது, கமலா ஹாரிஸ் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சீசன் லெவன் எபிசோட் செவன்டீன்லேயே simpsons கரெக்டாக கணிச்சிருக்காங்க. இதை எப்படி கரெக்டாக கணிக்க முடியும்னு கேட்டால், simpsons கார்ட்டூன்ல ட்ரம்ப், கமலா ஹாரிஸோட லுக் வைஸ்லேயே கேரக்டர்ஸ் இருக்கும். அவங்க அந்த கார்ட்டூன் வேர்ல்டில் பிரசிடென்ட்டாக இருந்திருப்பாங்க. அப்படி அந்த கார்ட்டூன் லைஃப்ல நடக்கிறத ரியல் லைஃப்ல கனெக்ட் பண்ணி பார்க்கறாங்க. கிட்டத்தட்ட யாவரும் நலம் மூவி மாதிரி டிவியில் நடக்கிற விஷயங்கள் நேர்லயும் நடக்கும். இன்னும் சிம்பிளா சொல்ல போனா, இப்போ நம்ம ஊர்ல ஒரு கார்ட்டூன் ஷோ டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அதுல அரசியல் பின்புலமே இல்லாத ஒருத்தர் திடீர்னு அரசியல் இறங்குறாங்க. அப்படி அரசியல் இறங்குனவங்க சிஎம் ஆகிற மாதிரி அந்த ஷோல காட்டுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு புதுசா ஒரு சிஎம் கிடைச்சாருன்னா எப்படி இருக்கும்? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கணிச்ச மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதுதான் simpsons கார்ட்டூனோட கான்செப்ட். நெக்ஸ்ட் மூணு கண்களோட இருக்க ஒரு மீன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நவம்பர் ஒன்னு அன்னைக்கு சிம்சன்ஸோட season two episode four release ஆயிருக்கு. அதுல அந்த கார்ட்டூன் கேரக்டர்ஸ்ல வர சின்ன பசங்க ரெண்டு பேரும் ஒரு அணுமின் நிலையத்து பக்கத்துல இருக்க ஏரியில மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. திடீர்னு அவங்க தூண்டில ஒரு மூணு கண் இருக்க மீன் மாட்டிருக்க மாதிரி காட்டியிருப்பாங்க. பின்னாடி பிரான்ஸுங்கிற கேரக்டர் அந்த அணு ஆலைக்கு எதிராக போராட்டம் பண்ணி க்ளோஸ் பண்ற மாதிரி காட்டியிருப்பாங்க.
இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து முப்பத்தி மூணு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கிரீன்லாண்டில் இருக்க ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ட் கிட்ட இருக்க ஏரியில ஒருத்தர் மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. அவர் தூண்டில ஒரு மீன் கிடைச்சிருக்கு. அந்த simpsons ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி இந்த மீனுக்கு மூணு கண் இருந்திருக்கு. மூணு கண் இருக்க மீன் கிடைச்சது பெரிய விஷயம் இல்ல. மூணு கண் இருக்க ரெண்டு மீன்கள் கிடைச்சது அணுமின் நிலையத்துக்கிட்ட தாங்கிறதா விஷயம். அணுமின் நிலையத்தோட வேஸ்ட் எல்லாம் ஏரியில கலக்கறதுனால மீன்களோட தோற்றம் எல்லாம் மாறிடுச்சுங்கிறதா இங்க மைய கருத்து. Next white tiger attack. இப்பெல்லாம் நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா சர்க்கஸ்ல எல்லாம் பெருசா விலங்குகளை பார்க்கவே முடியறது இல்ல. ஒரு காலத்துல சிங்கம் புலியெல்லாம் வச்சு சர்க்கஸ் காட்டிட்டு இருந்திருக்காங்க. கரடியை கூட ட்ரெயின் பண்ணி சர்க்கஸ் பண்ணிருக்காங்க. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி மூணுல ராய்ங்கிற ஒயிட் டைகரோட அதோட மாஸ்டர் ரிங் ஷோ பண்ணிட்டு இருந்திருக்காரு. அது ரொம்பவே பழக்கமான ஒரு புலி. அதை வச்சு இதுக்கு முன்னாடி நிறைய ஷோஸ் பண்ணிருக்காரு. ஆனா அன்னைக்கு மட்டும் அந்த புலி திடீர்னு அவர் அட்டாக் பண்ணி பயங்கரமா கடிச்சிருக்கு. சுத்தி இருக்க சில பேரை சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணிருக்கு. இதே சம்பவத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல சிம்சன்ஸ்ல வெளியான சீசன் ஃபைவோட எபிசோட் டென்ல வச்சிருப்பாங்க. டைகர் இந்த மாதிரி அட்டாக் பண்றதெல்லாம் சாதாரண விஷயம் தானு நீங்க நினைக்கலாம். இதுல ஆச்சரியம் என்னன்னா ரெண்டுமே வெள்ளப்புலி, ரெண்டோட பேருமே ராய்ங்கிறது தான். Next voting machine error. நம்ம ஊர்ல எல்லாம் சில படங்கள்ல கள்ள ஓட்டு போடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. தூள் படத்துல கூட ஒரே ஆள் நிறைய ஓட்டு போட்டதா ஒரு சீன் இருக்கும். இந்த கள்ள ஓட்டு போடுற கான்செப்ட் எப்படின்னா ஒரே ஆள் வேற வேற ஐடி ப்ரூஃப் வச்சு நிறைய தடவை ஓட்டு போடுவாங்க. பட் ஓட்டிங் மிஷின் எரர் அப்படி இல்லை. நீங்க ஒரு சின்னத்துக்கு ஓட் பண்றதுக்கு பட்டனை பிரஸ் பண்றீங்க, பட் வேற ஒரு சின்னத்துக்கு ஓட்டு விழுந்து எப்படி இருக்கும்? இதுதான் விஷயம். இப்போ இந்த மாதிரி நடக்கிறதுல ஓகே. ஆனா அது ரெண்டாயிரத்தி எட்டுலயே சிம்சன்ஸோட சீசன் டுவெண்ட்டி எபிசோட் ஃபோர்ல காட்டியிருப்பாங்க. ஹோமர்ங்கிற கேரக்டர் பாரக் ஒபாமாவுக்கு ஓட் பண்ணிருக்கும். பட் அந்த மிஷின்ல ஓட் மாறி விழுந்திருக்கும். இதே விஷயம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அமெரிக்க எலெக்ஷன்ல பாரக் ஒபாமாவுக்கு போட்ட ஓட்டெல்லாம் மிட்ராம்னிங்கிறதுக்கு விழுந்ததா சர்ச்சை கிளம்பி இருந்துச்சு. ஓட்டிங் மிஷின் இந்த மாதிரி எரர் ஆகுங்கிறது எல்லாருமே ஈஸியாக கணிக்கக்கூடியதுதான். ஏன்னா நம்ம ஊர்ல எல்லாம் எம் ஆர் ராதாவோட படங்கள் அமைதிப்படை படத்துல எல்லாம் எலெக்ஷன் எப்படி இருக்கும், ஓட்டிங் எப்படி இருக்கும்னு அப்பவே காட்டியிருக்காங்க. Next Covid prediction. Next ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு சீசன் ஃபோர்ல ரிலீஸ் ஆன ஒரு எபிசோட்ல கோவிட் மாதிரி ஒன்றை காட்டியிருப்பாங்க. அதுல ஜப்பான்ல ஒசாகா ஃப்ளூன்னு ஒன்று வந்து ஜப்பான்ல இருக்க எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் பேஷண்ட்ஸ் நிறைஞ்சிருக்க மாதிரி இருக்கும். அந்த ஷோல வர நியூஸ் ரீடர் முதற்கொண்டு ஃப்ளூவால பாதிக்கப்பட்டிருப்பாரு. இந்த சம்பவம் இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட்ங்கிற பேர்ல உலகம் ஃபுல்லா வந்துச்சு. இதனால பல லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. சில பேர் simpsons கரெக்டா கோவிட் வரப்போறதை ப்ரிடிக்ட் பண்ணதா சொல்றாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. நம்ம இது வரைக்கும் பார்த்த எல்லாத்தையும் விட இப்ப பார்க்க போற சம்பவம் simpsons எழுதுறவங்க உண்மையாலுமே டைம் டிராவல் பண்ணிருக்காங்களான்னு யோசிக்க வைக்கும். இரட்டை கோபுர தாக்குதலை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். நியூயார்க்ல இருக்க ட்வின் டவர் மேல தீவிரவாதிகள் அட்டாக் பண்ணியிருந்தாங்க. இந்த தாக்குதல் நடந்த நாள் செப்டம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று. இந்த விஷயத்தை நடக்கிறதுக்கு முன்னாடி simpsons கரெக்டாக கணிச்சிருப்பாங்க. சீசன் ஒன்பது எபிசோடு பதினொன்று லிசாங்கிற கேரக்டர் வச்சிருக்க இந்த புக்கை கொஞ்சம் பாருங்க. நியூயார்க்ல இருக்க ட்வின் டவர் மேல ஒன்பது டாலர்னு போட்டிருக்கு. இதே பதினொன்று ஒன்பதுங்கிற டேட்ல தான் கரெக்டாக அந்த அட்டாக் நடந்திருந்தது. Next submarine implosion. June பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அஞ்சு பேர் டைட்டானிக் கப்பல் விழுந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்றதா சொல்லி ஒரு சின்ன நீர்மூழ்கி கப்பல் மாதிரி விஷயத்துல போயிருப்பாங்க. அந்த ஷிப்புக்கு டைட்டன் பேர் வச்சிருந்தாங்க. முதல்ல எல்லாம் கரெக்டாக போனாலும் ஆள் அதிகமாக அதிகமாக தண்ணியோட அழுத்தம் தாங்க முடியாமல் அந்த சப்மரீன் இம்ப்ளோஷன் ஆயிருச்சு. அதாவது ஆயிரம் டன் இருக்க ஒரு அழுத்தம் திடீர்னு ஒரு மில்லி செகண்ட்ல வந்து நம்ம மேல அழுத்தினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. மனிதர்கள் இப்படி நீர்மூழ்கி கப்பல் மூலமா கடலை சுத்தி பார்ப்பாங்க ரெண்டாயிரத்தி ஆறுலேயே simpsons ப்ரிடிக்ட் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு கணிச்சிட்டாங்க. இதே மாதிரி உலகத்தில் நடந்த நிறைய விஷயங்களை simpsons முன்னாடியே கணிச்சிட்டாங்கன்னு சிம்சன்ஸோட ஃபேன்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. Smart watch, video call, virtual technology இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல simpsons ப்ரிடிக்ட் பண்ணிட்டாங்க. இதோட அவங்க நேரத்தில் மூன்றாம் உலக போர், இந்தியா பாகிஸ்தான் அணு ஆயுத போர், ஃபயர் டிராகன், ரோபோட்டிக் வேர்ல்டுன்னு பல சுவாரஸ்யமான விஷயங்களை simpsons முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
அதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்படி simpsons கணிக்கிறது உண்மையா இல்லை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோ தொடர்ச்சியாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க சப்போர்ட்டை கொடுங்க.